Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கத்திரிக்காயில் ரொம்பவே சிம்பிளான ஒரு அட்டகாசமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதத்தோட, இட்லி தோசை கூட, சப்பாத்தி பூரி கூட, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு ஒரு பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேங்க. நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, அப்போ நல்லா சுவையாக இருக்கும். இதை வந்து நீல வாக்குலையோ இல்லை பொடி பொடியாவோ ரவுண்ட் ரவுண்டாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ண கத்திரிக்காயை உப்பு சேர்த்த நீரில் போட்டு வச்சோம்னா சீக்கிரம் கருக்காது. உப்பு சேர்த்த நீரில் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்குவோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயிலே செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். 10 நாள் ஆனாலும் கெட்டும் போகாது. இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த கத்திரிக்காய் ஒரு 90% நல்லா வதங்கி வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட நிறம் மாறி நல்லா சுருங்க செவக்க வதக்கி எடுத்துக்கணுங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாம். நான் அப்படியே வதக்கி எடுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த கத்திரிக்காய் நல்லா பொன் நிறமாக நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. ஒரு 90% இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 பிஞ்ச்லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு பல்ல 1க்கு 2 தட்டியும் சேர்த்துக்கலாம், நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த பூண்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு லைட்டாக தோல் சுருங்க வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயமே சேருங்க, நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். கூட 2லேருந்து 3 அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவக்க சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் நம்ம சேர்த்துன மசாலா எல்லாமே அந்த வெங்காயத்தோடு நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டுருவோங்க. நம்ம ஏற்கனவே கத்திரிக்காய் ஒரு 90% வேக வச்சுருக்கோம். மிச்சம் இருக்க 10% வெந்து வரட்டும். வேகிற டைமில் நமக்கு மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அது கூட ஒரு 10லேருந்து 15 வெந்தயம், ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்தனா போதுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு நம்ம சேர்த்துன வரமல்லி, சீரகம், கடுகு எல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுக்கும் போது லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வரும். இந்த டைமில் இது கூட காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. ஏற்கனவே சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் வந்து கூடுதலாகவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. மிளகா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துன கடுகு இந்த மாதிரி நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சு வரமல்லி மிளகாலாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இல்லாமல் பவுடர் நல்லா நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் மிச்சம் 10% நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த மசாலாவோட அந்த கத்திரிக்காய் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இது கூட நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்த அந்த பொடியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த பொடி நல்லா வறுத்து தான் பொடிச்சிருக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப அதிக நேரமாக அந்த கத்திரிக்காய் கூட வேக வைக்க வேண்டாம். லைட்டாக ஒரு மாதிரி ஒரு டைம் பரட்டி விட்டோம்னா போதும். இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிற 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு அந்த புளிப்பு போதுமானதாக இருக்கும். புளிப்பும் காரமும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். புளி சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெயில் சைடில் பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான kathirikaai Puli thokku ரெடியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி மட்டும் இல்லை, பொங்கல் கூடயும் வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், தயிர் சாதம், சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி இருந்தால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லை முழுசாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கும்னா அப்படியே விட்டுருங்க. கடைசியாக அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கலரி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான kathirikaai Puli thokku ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.